அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது உங்கள் ஜாதக ரீதியான தோஷங்கள், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், கலத்திர தோஷம், இதை மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்குது. இந்த தோஷங்கள்லாம் சரியாகிறதுக்கு இந்த பிரதோஷ நேரத்தில் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. அதுவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் மகா பிரதோஷம்னு அழைக்கப்படுது. முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கே போய் அமர்ந்து சொல்லுங்க. அங்கே போய் அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள்லாம் பார்த்துட்டு சிவன் கோவிலில் அமர்ந்து சொல்லுங்க. உங்கள் மனமும் அமைதியாகும், மனமும் தெளிவு பெறும். அதை மாதிரி இந்த சனிமகா பிரதோஷத்தில் நீங்கள் அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சனிமகா பிரதோஷத்தில் அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருளை வாங்கி கொடுங்க. சிவன் வந்து அபிஷேக பிரியர். அவர் மனம் குளிர குளிர உங்களது தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக ஆரம்பிக்கும். உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. குறிப்பாக இளநீர் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த சனி பிரதோஷத்தில் இளநீரும் பன்னீரும் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். முடிந்தால் அதை வாங்கி கொடுங்க. முடியாத பட்சத்தில் பால், தயிர், மஞ்சத்தூள் உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுங்க. இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மந்திரம். சரிங்க, கோயிலில் போய் தான் அமர்ந்து சொல்லணுமா, என்னால் போக முடியாத சூழ்நிலை, நான் வீட்டில் இருந்து சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாங்க. முடிந்த அளவுக்கு கோவிலுக்கு போக முயற்சி செய்யுங்க. பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் போகிறது கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறத உங்களால் நிச்சயமாக ஃபீல் பண்ண முடியும். அதனால தான் உங்களை அந்த நேரத்தில் கோயிலுக்கு போங்க போங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். இந்த நாளில் இல்லை என்னால் முடியாதவங்க தாராளமாக வீட்டில் விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், தவறு கிடையாது. அது என்ன மந்திரம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று, சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்த வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் வந்து தானம் செய்ய விரும்புனீங்க அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த நான்கு எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ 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 எனும் நாமத்தை சொல்லுங்க. இந்த சிவ சிவ எனும் நாமம் உங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நான்கு எழுத்து, இந்த நான்கு எழுத்தை மனதார சிவபெருமானை நினைச்சு மனமுருகி சொன்னீங்க அப்படின்னா பல அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த சனிமகா பிரதோஷத்தை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.